ஈவினிங்காக நம்ம டேம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கடையை அடைச்சிட்டு நிற்கும்போது வானத்தை பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சா, சரி அதை அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மரங்களும் மரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வியூவும் வானம் வந்து திடீர்னு ஆரஞ்சு கலர் ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கம் டேம்லேருந்து தண்ணி விழுறது, இந்த வியூலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம டேம் பேர் வந்து குண்டல டேம். இப்போ வந்து நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். யாரெல்லாம் நம்ம டேமுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கிட்டேயும் இந்த வியூ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என் முகமே ரெட்டாக இருக்கா, அதுக்கு காரணம் இதுதான். அப்படியே பிரைட்டாக இருக்குது. இப்போ மணி என்ன தெரியுமா? 6 மணி. ஆனால் வானம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த வியூ காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் வர்ற பாதை நம்ம வெயிட்டிங் ஷெட் ரோடு. இதுலேருந்து கீழே இறக்கமாக கடையை அடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வானத்தை பார்க்க அழகாக இருக்குது. காமிக்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆரஞ்சு கலரில் தீப்பொறியாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டேம்லேயும் இதே மாதிரி தான். அதான் ஒரு ஒரு வண்டியாக போகுது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது இன்னைக்கு. இந்த ஏரியாவே எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஆள் இல்லை, எல்லாம் இப்போ தான் கடை அடைச்சிட்டு வர்றாங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? நேரம் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகுது. அப்படியே இந்த ஆரஞ்சு கலர் அப்படியே டார்க் ஆகுது. என் ஹஸ்பண்ட் என்னை கூப்பிட வந்துட்டாங்க. வானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.